திரு நந்தகுமார், எப்படி பார்க்குறீங்க?
கரெக்ட்.
இந்த பாமக பிரச்சனை வந்து தேரை இழுத்து தெருவில் விட்ட கதை தான்.
ம்
இது வந்து அப்பாவுக்கு வந்து 86 வயசு, மகனுக்கு 56 வயசு.
ம்
ஸோ இந்த 86க்கும் 56க்கும் உண்டான ஈகோ கிளாஷ் தான் இந்த ஃபைட்டு.
ம்
இன்றைக்கி அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி நான்கு முனை போட்டியில் ஒவ்வொருத்தரும் துரிதமாக வேலை பார்க்கும்போது இவங்க இந்த மாதிரி தேவையில்லாத சண்டை போட்டுக்கிட்டு இல்லாத ஊருக்கு போகிறதுக்கு வழி தேடிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கட்டாயமாக அந்த கட்சி தொண்டர்களுடைய பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு காலத்தில் லக்கி சாம்னு சிந்திக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம்
அவங்களுடைய எலெக்ஷனுடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம்னா எப்பெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூடயோ திமுக கூடயோ கூட்டணியில் இருக்கோ அப்பதான் அது வந்து பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கே ஒழிய, எப்பெல்லாம் அவங்க வந்து தன்னுடைய சமூகத்தினுடைய பலத்தை மட்டும் வச்சு நம்ம சண்டை போடலாம்னு சொல்லி அதிகமான எண்ணியில் நிற்கும் போது என்றைக்குமே அவங்க வந்து சீட்டு வந்து பெருவாரியாக ஜெயிச்சதில்லை.
ம் ம்
27 சீட்டில் நின்று அதிமுக கூட கூட்டணியில் 20 ஜெயிக்கிறாங்க, திமுக கூட 31ல் நின்று 18 ஜெயிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய வரலாறு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒன்றா அதிமுக கூடயோ திமுக கூடயோ இல்லைன்னா அந்த கட்சிக்கு வந்து தமிழகத்தில் எதிர்காலம் இல்லைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அப்பட்டமா நிதர்சனமா தெரியக்கூடிய உண்மை.
ம்
அப்ப இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த ஸ்பிளிட் இதுக்கு மேல இது வந்து குடும்ப சண்டையா இல்லை. இப்ப இது நடு ரோட்டுக்கு வந்துருச்சு, குடும்ப சண்டை பிடிச்சி எல்லாமே உடைச்சாச்சு.
ம்
இனிமேல் இது வந்து 2 ஃபேக்ஷன்ஸ் தான், PMK Ramadoss, PMK Anbumani Ramadoss.
ம்
இது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஐசா பைசா யாரும் பார்க்க மாட்டாங்க, பார்க்கவும் முடியாது இது.
ம்
ஏன்னா எந்த இடத்துல எப்படி பண்ணாலும் அது வந்து பேக் ஃபயர் ஆகும்.
ம்
அப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டு ஃபேக்ஷனா மாறும்போது இவங்களுடைய சக்தியை என்னன்னா கூட்டணி சேரும்போது தான் சக்தின்னு சொன்னேன்.
ம்
அந்த சக்தியவே இவங்க வந்து பலகீனமா இப்ப மாத்திட்டாங்க. ஏன்னா இப்ப எந்த ஃபேக்ஷன் யாரு கூட போனாலுமே அவங்க ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியா இல்லைன்னா இவங்களுக்கு நெகோசியேஷன் ஸ்கில்லே இருக்காது.
ம்
இப்ப பவரே கிடையாது. இப்போ எந்த கூட்டணிக்கு போனாலும் அவங்களால வந்து சீட்டை வந்து கெயின் பண்ணி கேட்க முடியாது, டிமாண்ட் பண்ணி கேட்க முடியாது.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு சிம்பிளும் மாம்பழ சிம்பிள் கிடைக்காது ரெண்டு ஃபேக்ஷன் வந்ததுக்கு அப்புறம்.
ம் ம்
அப்போ ஒட்டு மொத்தமா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து டெசிமேட் ஆகிற அளவுக்கு தான் இந்த சூழ்நிலை வந்து இன்னைக்கு கொண்டு வந்து நடுத்தருவில் நிறுத்தியிருக்காங்க.
ம்
அதோட இன்னைக்கு கலை ராமதாஸ் அவர் வந்து தகுதி இல்லாத தலைவர், யார் இதெல்லாம் உண்டு பண்ணுனது, யாரு இதுக்கெல்லாம் பொறுப்பாளி யாரு?
ம்
இன்னைக்கு நீங்க பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பாளி.
ம்
அப்ப உங்க மகனா இருக்கும்போது அவருக்கு பதவியில உட்கார வச்ச நீங்க அழகு பார்க்கணும், மந்திரியில மத்திய மந்திரி சபையில உட்கார வச்சு அழகு பார்க்கணுங்கிற பேராசைப்பட்டதெல்லாம் நீங்க தானே.
ம்
அப்ப பாவத்தை பூரா நீங்க பண்ணிட்டு இன்னைக்கு பழிய தூக்கி நீங்க அன்புமணி மேல போடுறதுல எந்த விதத்துல நியாயம்?
ம் இல்ல, நான் இதெல்லாம் பண்ணுனேன்.
டாக்டர் ராமதாஸ் மேல நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு.
இல்ல, நான் இதெல்லாம் பண்ணுனேன், ஆனா அதுக்கு தகுதி இல்லாதவன்னு எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது, நன்றி கெட்டவரா இருக்கிறாரு அப்படிங்கிற வரைக்கும் அவர் பேசுறாரு.
ஒருத்தர் அப்ப உங்களுக்கு தகுதியே என்னன்னு தெரியலன்னா அவருக்கு எதுக்கு பதவி கொடுக்குறீங்க?
எடுத்த உடனே கண்டுபிடிச்சிட முடியுமா?
தகுதியை பார்த்து பதவி கொடுப்பீங்களா?
ம்
இல்ல பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் 10 வருஷம் கழிச்சு இவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்றது அது எந்த வகையான தலைமைத்துவம்?
ம்
அப்ப டாக்டர் ராமதாஸுக்கே தலைமைத்துவம் இல்லைன்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்
அப்ப நீங்க என்ன வகையில நீங்க அடையாளம் கண்டிருக்கீங்க?
அடுத்தது இப்ப பொன்ராஜ் பிரகாஷ் எல்லாம் சொன்னதுல வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணாங்க. அதாவது வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து இதை வந்து ஃபேக்ஷன் பண்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை போய் பார்த்துட்டு வந்தாரு டாக்டர் ராமதாஸ. அப்ப டிஎம்கே வந்து டாக்டர் ராமதாஸை வச்சு அன்புமணி ராமதாஸை பிரிச்சு இதை உடைச்சு அது வந்து என்டிஏ கூட்டணிக்கு சேதாரத்தை உண்டு பண்றது திமுக தான். நம்ம அப்படி ஏன் நம்ம திரைக்கதை எழுதக்கூடாது?
ரைட். அன்புமணி அது நீங்க சொன்னதை சொன்னாரு, திமுக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. ராமதாஸ் அந்த கேள்வி கேட்கும்போது யாரும் பின்னணியில கிடையாது, இது முழுக்க முழுக்க நான் சுயமா எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு அவர் சொல்றாங்க. இல்ல நான் தான் கேட்கிறேன், இப்ப எல்லா பிரிதலுக்கும் பாஜகவை காரணமா சொல்றாங்களே, அதுக்கு சில காரணங்கள் சில மாநிலங்களில் நடைபெற்ற உதாரணங்களை முன்வைக்கிறாங்களே, அதையெல்லாம் கேட்கும்போது இது ஏன் நடக்கக்கூடாது அப்படின்ற சிந்தனைகள் இருக்கா இல்லையா? அதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, அது யூகம் உங்களுக்கு.
ம்
அதுதான் எப்பயுமே நீங்க எந்த இடத்துலயுமே past performance doesn't guarantee the future performance.
ம்
அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ஒண்ணு செஞ்சாங்கன்னா உடனே எல்லா இடத்துலயும் அதை செய்வாங்கங்கிற கட்டாயம் இல்லை.
ம்
நீங்க இன்னைக்கு ஒரு தேர்தல் எடுத்துங்க, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா பிரதானமா அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றணும்.
ம் ம் ம்
அதனாலதான் வந்து இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி அமித்ஷா அவ்வளவு பெரிய ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஆள் வந்து ஒரு நாள் இங்க வந்து உட்கார்ந்து காலையில நடத்தக்கூடிய மீட்டிங்கை சாயந்தரம் 4 மணிக்கு தான் எடப்பாடி வந்து அங்க அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
ம் ம்
இவ்வளவு விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமை என்ன?
ம்
அப்ப இப்ப பொன்ராஜ் சொல்ற மாதிரி 2029னா 2026க்கு இந்த ஆட்டம் அவங்க விளையாடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
கட்சி, அதுவும் பாரதிய ஜனதா மாதிரி கட்சிக்கு வந்து ஒவ்வொரு தேர்தலும் முக்கியம்.
ம்
அவங்க சாதாரணமான ஆட்கள் இல்லை. அது எந்த கட்சியா இருந்தாலும் இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டுல எப்படி வந்து ஒவ்வொரு எலெக்ஷனையும் அணுகுதோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவுல வந்து பாரதிய ஜனதா ஒவ்வொரு தேர்தலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க கூட்டணியில இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குதுன்னா அவங்களுக்கு அது பலம் கொடுக்குமா பலவீனத்தை கொடுக்குமா?
ம்
அப்ப அவங்களுடைய பலம் அவங்களா அவங்களுக்கு ஆப்பு வச்சுப்பாங்களா? குழந்தை வச்சுக்குமா? அதை அரசியல் அறியாமையில் இருக்கு. இன்னைக்கு நேத்து கட்சி ஆரம்பிச்சவன் அதை செய்வானா?
ரைட். அவங்களுக்கு தேர்தல் வெற்றி முக்கியம் இல்ல, தமிழகத்துல தங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான சக்தியா உருவாகிறதா அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். 26 தேர்தல்ங்கிறத விட இரண்டாவது சக்தியா வரணுங்கிறதா பாஜக விரும்புதுங்கிறாங்க. இப்ப வெற்றியை விட ஒரு சக்தியா உருமாறுறதா அவங்களுடைய நோக்கமா இருக்கா? அதையே நம்ப கூடாது.
அந்த சக்தி எப்படி நிரூபிப்பீங்க? தேர்தல் நிரூபிச்சாகணும்.
இல்ல யாரையாவது உடைச்சா தானே அந்த இடத்துக்கு வர முடியும்.
சரி, உங்களுக்கு வாக்கு வரணும்ல, நீங்க இருக்கிற கட்சி பூரா நாளா உடைங்க சார், அதுக்காக நீங்க பலமான கட்சி ஆயிருவீங்களா தமிழ்நாட்டுல? ஒரே நிமிஷம் சார்.
இருங்க.
நீங்க அப்போ நம்ம ஒவ்வொரு கட்சியும் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வச்சுதான் அந்த கட்சி பெருசா சிறுசான எடப்பட முடியும்.
ம்
இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சியுமே அப்படித்தானே நம்ம மாநிலத்திலே ஆகட்டும் இந்தியா பூரா பண்றோம்.
ம்
இல்ல கட்சி எந்த கட்சி நல்லா உடைக்கிறதோ அந்த கட்சி பெரிய கட்சின்னு சொல்றோமா? அப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா பெரிய கட்சியா வளரணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தா இருக்கக்கூடிய கட்சிகளை கூட்டணி சேர்த்து அந்த கூட்டணியில அதிகமான சீட்டு வாங்கி அதன் மூலியமா அதிகமான வாக்கு வாங்கி எம்எல்ஏ எம்பிக்களை கொண்டு போனாதான் அவங்க பெரிய கட்சி ஆக முடியும்.
ம் ம் ம்
அதனாலதான் கேட்டா அவங்களா அவங்க ஆப்பு வச்சுப்பாங்களா?
ஒன்றும் இல்லைங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த உதாரணம் தான் இது, அதிகாரப்பூர்வமற்றது தான். ஆனால் டாக்டர் ராமதாஸ் அதை மறுக்கலை. ஒரு உள்ளரங்கு கூட்டத்தில் அவர் பேசியதா பதிவான செய்தி நாளிதழ்களையும் பதிவாச்சு. வன்னிய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேருவதை நாம் தடுக்க வேண்டும், டாக்டர் ராமதாஸ் பேச்சுன்னு நிறைய நாளிதழ்களில் பதிவாச்சு. அதை அவர் மறுக்கலை.
அப்ப ஒரு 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 பெரிய சமுதாயம், அந்த சமுதாயம் வட தமிழகத்துல ஒரு பெரிய சக்தியா கணிசமா இருக்கு. அதை குறிவைத்து பாஜக வேலை பார்க்காம இருக்கு அப்படின்னு எப்படி நம்ப முடியும்?
அது அப்படிதான் பாரதிய ஜனதா இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்கறது அதீதமான எதிர்பார்ப்பா இல்லையா?
அது ராமதாஸ் சொன்னது, நான் சொல்லல.
இல்ல இல்ல, பாரதிய ஜனதா அதுக்காக வேலை பார்க்க கூடாது நீங்க எப்படி சொல்ல முடியும்?
வேலை பார்க்க கூடாதுங்கிறது வேற, ரைட். நான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் வரேன் நந்தகுமார்.
இன்னைக்கு நீங்களே ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கீங்கன்னா தமிழரசன்,
இல்ல நந்தகுமார், நான் தான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். அப்ப கூட இருந்துகிட்டே இதை பாஜக பண்ணாதுன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்?
இல்ல நீங்க உடைச்சு கூட்டிட்டு போறது வேற.
ம்
இப்ப வந்து அவங்க என்ன பாரதிய ஜனதா மெம்பர்ஷிப் சேர்த்தும் போது எங்க கட்சியில வந்து வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கட்சி இருக்கு, அதனால எந்த வன்னியர்காரங்களும் பாரதிய ஜனதால சேராதீங்க. கவுண்டர் கட்சி எங்க கட்சியில கூட்டணி இருக்கு, அதனால எந்த கவுண்டரையும் நாங்க வந்து பாரதிய ஜனதால மெம்பர் சேர்த்த மாட்டோம். இப்படியா ஒரு கட்சி வந்து மெம்பர்ஷிப் சேர்த்திட்டு இருக்கோம்.
ம்
என்ன இது அநியாயமான எதிர்பார்ப்பா இல்லையா?
ம்
அப்ப இது அவங்க வந்து இன்னைக்கு ராமதாஸ் என்ன யோசிக்கணும், நம்ம வந்து இவ்வளவு தூரம் வன்னியர்களுக்கு பாதுகாவலரா இருக்கோம், அறங்காவலரா இருக்கோம்னு சொல்றோம், நம்மள இருக்கக்கூடிய மெம்பர் இப்ப நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க பிஜேபிக்கு ஏன் போறாங்கன்னு யோசிச்சு அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கணும்.
ம் ம்
அப்ப இவங்க மத்த இடத்துக்கு போறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
நீங்க வீக்கா இருக்கீங்கிற அந்த அர்த்தம் டாக்டர் ராமதாஸ்க்கு புரியாதா?
கரெக்ட். அதை பயன்படுத்திக்குதா பாஜகன்னு நான் கேட்கிறேன்.
சார் யார் வேணா பயன்படுத்துவாங்க, அது திமுகவும் பயன்படுத்தும், அண்ணா திமுக பயன்படுத்தும், நாம் தமிழர் சீமான் பயன்படுத்துவார், விஜயம் பயன்படுத்துவார்.
அதான் பாலிடிக்ஸ்,
அதுதானே அரசியல்வாதிகளுக்கு
ரைட்.
அதான் பாலிடிக்ஸ்.
அழகு, அதுதானே இது.
ம்
அப்ப ஐயோ நீங்க இல்ல இல்ல சார் நீங்க அங்கேயே இருங்க அப்படின்பாங்களா யாராவது?
ம்
வரவங்களை பூரா வாங்கன்னு கூப்பிடுறதானே சார் அரசியல்.
ஓகே ஓகே.
அவர் சொன்னதோட கூட ஒரே ஒரு வார்த்தை.
அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்ப எல்லா இடத்துலயும் அரசியல் கட்சிகள் அந்தந்த கட்சிகள் எல்லாமே வந்து என்ன வேணா செஞ்சுக்கலாம் வெற்றிக்காக.
ம் ஓகே. ம் ம் ம்
பாரதிய ஜனதா மட்டும் பரிசுத்த ஆவியா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம் இது?
ரைட்
எல்லாத்துக்கும் உண்டான நியாயம் தானே அவங்களுக்கும் வரும்.
அப்படி பார்த்தா காங்கிரஸ் 67 வரைக்கும் காங்கிரஸ் தான் அந்த நாட்டில் இருந்தது.
ரைட் ரைட். ம்
திமுகவும் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க.
ம்
யாரை யார் உடைச்சான்னு யாராவது தெரிஞ்சா சொல்லட்டும்.